Audio Jungle.
பண்ண முடியல எங்களை.
இன்னும் இந்த போராட்டத்தை வாழ்த்துவதற்காக வருகின்ற தமிழ்நாடு அரசு சங்கத்தினுடைய மாவட்ட, மாநில, வட்ட பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னை முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, நம் எவ்வளவு சிரமப்படுகின்றோம் நீங்கள் எல்லாம் மாவட்ட செயலாளர் விளக்கமாக எடுத்துக் கூறினார்கள். எனவே அந்த அளவிலே உங்கள் கோரிக்கையின்பால் இருக்கின்ற பிரச்சனைகளை நீங்கள் பேசிக் கொண்டதால் பொதுவான சில விஷயங்களை நான் உங்களுக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு வாரத்திற்கு முன்னாடி இந்த இடத்துல மழையில கொடை பிடித்துக் கொண்டு ஏறக்குறைய ஒரு 500 ஊழியர்கள் இங்கு அமர்ந்திருந்ததை நீங்கள் பார்த்தீர்கள். செய்யப்படுகிறது, அந்த பழைய நிலைக்கு செல்லப்படுகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அளவு மாற்றம் குணமாற்றத்தை உண்டாக்கும் என்ற விஞ்ஞானத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக என்று எல்லாளவர்கள் இந்த உங்களுடைய கோரிக்கையை நியாயப்படுத்தி உங்கள் கோரிக்கைக்கு தீர்வு காண வெளியேறுகிறீர்களோ அன்று உங்கள் முழுமையான கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்பதற்கு உதாரணமாக நீங்கள் அனுபவித்திருக்கிறீர்கள்.